Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, உங்கள் மனசுக்கு ரொம்ப நெருக்கமான நபர் உங்களை காயப்படுத்தும் போது நீங்கள் ரொம்ப எமோஷ்னலான பர்சன் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஆறு அறிகுறிகளை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் ரொம்ப எமோஷ்னலாக இருக்கீங்க அப்படின்னா இந்த ஆறு அறிகுறிகளை வச்சு நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். நீங்கள் எதனால் எமோஷ்னல் ஆகுறீங்க, இந்த எமோஷ்னலை விட்டு எப்படி வெளியே வர்றது, அதை பற்றியெல்லாம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போந்தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். ஃபஸ்ட்டு சைன் என்ன அப்படின்னா, நீங்கள் சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட அழுவீங்க. அதாவது இப்போ உங்கள் மேலே தப்பே இல்லைனாலும் சரி, இல்லை உங்கள் மேலே தப்பு இருந்தாலும் சரி, உங்களுக்கு மனசுக்கு ரொம்ப பிடிச்ச பர்சன் வந்து உங்களை திட்டுறாங்க. இப்போ நீங்கள் ஒர்க் பண்ணுற ஒரு ஆஃபீஸாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் வந்து காலேஜில் படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து உங்கள் மேம் உங்களை திட்டிட்டாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்திருப்பீங்க. ஆனால் நீங்கள் ரொம்ப வீக் ஆகிட்டீங்க அப்படின்னா அவங்க சொல்கிறப்பவே வந்து உங்கள் கண்ணில் இருந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து கண்ணீர் வந்துடும். உங்களுக்கு பிடிச்ச பர்சன் உங்களை காயப்படுத்துகிறப்போ நீங்கள் அதை வந்து ஈஸியாக தான் எடுத்துப்பீங்க. ஆனால் இருந்தாலுமே வந்து அது உங்களை மனசளவில் ரொம்ப காயப்படுத்தும். அதாவது டக்குன்னு எமோஷனல் ஆவீங்க, டக்குன்னு உங்களுடைய வாய்ஸே மாறும், அழுதுகிட்டே அவங்கக்கிட்ட பேசுவீங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கு எல்லாமே அழுவீங்க. ரிலேஷன்ஷிப் மட்டும் இல்லை, மற்ற எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், ஒரு விஷயத்தில் நீங்கள் ஃபெயில் ஆகிட்டீங்க, அது உங்களுடைய ஒர்க்காக இருக்கட்டும், இல்லை உங்களுடைய பிஸ்னஸாக இருக்கட்டும், வேறு ஏதாவது ஒரு ரீசனாக கூட இருக்கலாம். ஆனால் நீங்கள் அழுறீங்க அப்படின்னா நீங்கள் ரொம்ப வீக்காக இருக்கீங்க, ரொம்ப எமோஷனலான பர்சனாக இருக்கீங்கன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. செகண்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா, உங்களுக்கு பிடிச்ச பர்சனால் உங்கள் மூடை ஈஸியாக வந்து சேஞ்ச் பண்ண முடியும். அதாவது உங்களை சிரிக்க வைக்கணும்னா சிரிக்க வைக்க முடியும், அழ வைக்கணும்னா அழ வைக்க முடியும், உங்களை ஒரு பொம்மை மாதிரியே அவங்களால ஆட்டி வைக்க முடியும். ஏன்னா நீங்கள் இங்கே எமோஷ்னலான ஒரு பர்சனாக இருக்கீங்க அப்படின்னா அவங்க என்ன சொன்னாலுமே நீங்கள் தலையாட்டுவீங்க. அவங்க உங்களை ரொம்ப கன்வின்ஸ் பண்ணுறது ஈஸியாக போயிடும் அவங்களுக்கு. இப்போ எக்ஸாம்பிள், நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச பர்சனை வந்து மீட் பண்ணணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க, இந்த நேரம் நீங்கள் ஃபோனில் பேசணும்னு ஆசைப்படுறீங்க, மெசேஜ் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க. ஆனால் ஆப்போசிட்டில் இருக்க பர்சன் வந்து எப்படி பிஹேவ் பண்ணுவாங்கன்னா, இல்லை எனக்கு டைம் இல்லை, நான் பிஸியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் அதே பர்சன் உங்ககிட்ட வந்து பேசுகிறப்போ நீங்கள் என்ன வேலையாக இருந்தாலும் சரி அதை ஒதுக்கி வச்சுட்டு உடனே அவங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணுறதா இருக்கட்டும், அவங்கள போய் பார்த்துட்டு வரதா இருக்கட்டும், இந்த மாதிரி ஈஸியாக நீங்கள் செஞ்சுருவீங்க. இப்போ இந்த இடத்துல வந்து உங்களுக்கு பிடிச்ச பர்சன் உங்களை ஈஸியாக வந்து கன்வின்ஸ் பண்ணிடுறாங்க. சில நேரத்தில் சண்டை வரப்போ உங்கள் மேலே தப்பு இருக்காது, அந்த பர்சன் மேலே தான் தப்பு இருக்கும். ஆனால் அவங்க தப்பே பண்ணாத மாதிரி தான் உங்ககிட்ட வந்து சண்டை போட்டுகிட்டே இருப்பாங்க. அதே இடத்துல வந்து ஈஸியாக உங்களை கன்வின்ஸ் பண்ணிடுவாங்க. நீங்களும் அதே மன்னிச்சுட்டு ஈஸியாக ஏற்றுப்பீங்க. ஏன்னா சின்ன சின்ன விஷயத்த கூட ஈஸியாக அவங்க உங்களை ஹேண்டில் பண்ணிக்க முடியும் அப்படின்னு நினைப்பாங்க. இந்த இடத்துல நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் ரொம்ப எமோஷ்னலாக இருக்கீங்க அப்படின்னு. தேர்ட் சைன், நீங்கள் ஒரு சாங் கேட்குறீங்கன்னா அந்த சாங்கில் வரக்கூடிய லிரிக்ஸை ரொம்ப டீப்பாக ஆழமாக நீங்கள் வந்து பார்ப்பீங்க.
அதை பார்க்குறப்ப கூட வந்து நீங்கள் ரொம்ப எமோஷ்னலாக தான் பார்ப்பீங்க. இப்போ உங்கள் லவ்வர்ஸ்குள்ளாடி சண்டை வந்துடுச்சு, இல்லை breakup ஆகிடுச்சு அப்படின்னா நீங்கள் ரொம்ப சேடாக இருக்கீங்க அப்படின்னா சேடு சாங் கேட்க போகிறீங்க. ஒவ்வொரு லிரிக்ஸுமே உங்களை ரொம்ப காயப்படுத்துகிற மாதிரி இருக்கும். ரொம்ப எமோஷ்னல் ஆக்குறப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா அந்த லிரிக்ஸை நீங்களாவே பாவிப்பீங்க. நம்ம தான் அது. அந்த ஒவ்வொரு லைன்லேயுமே வந்து ஒரு கற்பனை திறனை வந்து வளர்த்துப்பீங்க. உங்களுடைய love லைஃபோட வந்து கம்பேர் பண்ணுவீங்க. இந்த மாதிரி போகிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா அது உங்களை ரொம்ப டீப்பாக இன்னும் எமோஷ்னலாக தான் உள்ளே கொண்டு போய் சேர்க்கும். அது என்ன ஆகும் அப்படின்னா ரொம்ப அழுகையாக வெளியே வரும். ரொம்ப தனியாக இருப்பீங்க, லோன்லியாக இருக்கணும்னு நீங்கள் ஆசைப்படுவீங்க. இப்போ ஒரு மூவி பார்க்குறீங்க அப்படின்னா அந்த மூவி வந்து நீங்கள் எமோஷ்னலாக பார்த்தீங்க அப்படின்னா கண்ணிலேருந்து கண்ணீர் வரும். சில மூவியில் லாஸ்ட்டு சீன் வந்து உங்களை ரொம்ப காயப்படுத்தும். அப்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களை அறியாமே கண்ணிலேருந்து கண்ணீர் வரும். ஏன்னா அந்த இடத்துல வந்து நீங்கள் அப்படியே டோட்டலாகவே ஒரு மூவி பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு ரியாலிட்டி லைஃபுக்குள்ளாடியே போயிடுறீங்க. ஏன் இப்படி நடந்துடுச்சு, அவங்க வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே உங்களுக்குள்ளாடி ஒரு எமோஷ்னலை வந்து வெளிக்காமிச்சிட்டே இருப்பீங்க. ஃபோர்த்து பாயிண்ட் என்ன அப்படின்னா உங்கள் மனசுக்கு ரொம்ப பிடிச்சவங்க வந்து ரொம்ப ஃபீலாக இருக்காங்க அப்படின்னா ஈஸியாக நீங்கள் அதனால் அஃபெக்ட் ஆயிடுவீங்க. அதாவது அவங்க ரொம்ப ஃபீலாக இருக்காங்க அப்படின்னா நமக்கு பிடிச்ச பர்சன் ஏன் இப்போ ஹாப்பியாக இல்லை, ரொம்ப சேடாக இருக்காங்களேன்னு சொல்லிட்டு அவங்கள நினச்சி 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 நீங்களும் ரொம்ப எமோஷ்னலாக ரொம்ப டீப்பாக உங்களுடைய எமோஷனல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஃபீலிங்ஸ் போலவே ஆயிரும். ஃபிஃப்த்து பாயிண்ட் என்னென்னா உங்களை யாராவது நெகட்டிவாக பேசினாலோ இல்லை கிரிட்டிசைஸ் பண்ணாலோ உடனே ரொம்ப நீங்கள் உடஞ்சி போயிடுவீங்க. லாஸ்ட்டு பாயிண்ட் என்ன அப்படின்னா உங்களுக்குள்ளாடி இருக்கிற ஃபீல் எமோஷ்னல் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் ஹைட் பண்ணணும்னு தான் பார்ப்பீங்க. உங்கள் மனசுக்கு பிடிச்ச பர்சன் உங்களை ஹர்ட் பண்ணாலுமே நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா அவங்கள ஹர்ட் பண்ணிடக்கூடாது அப்படின்னு தான் நீங்கள் நினைப்பீங்க. ஒவ்வொரு இடத்துலையும் வந்து நீங்கள் விட்டு கொடுத்து போவீங்க. அதாவது எக்காரணத்தை கொண்டும் நம்ம வந்து அவங்கள வந்து ஹர்ட் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு தாட்டு தான் உங்களுக்குள்ளாடி இருந்துகிட்டே இருக்கும். அவங்க என்ன ஹர்ட் பண்ணாலும் அதை நீங்கள் வாங்கிக்கிட்டே தான் இருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிறப்ப கூட அது என்ன ஆகும் அப்படின்னா உங்களை இன்னும் ரொம்ப வந்து டீப்பாக தான் பாதிக்கும். நீங்கள் ரொம்ப எமோஷ்னலாக தான் ஃபீல் பண்ணுவீங்க. அவங்க பேசி முடிச்சுட்டு போனதுக்கப்புறம் அவங்க அதை அப்படியே விட்டுருவாங்க. ஆனால் அது உங்களை பாதிக்கும். நீங்கள் அதை ரிப்பீட்டடாக நினச்சி நினச்சி இந்த மாதிரி பேசிட்டாங்களே, எப்படி இந்த மாதிரி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களுக்குள்ளாடி ரிப்பீட்டடாக திங்க் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. இந்த மாதிரி திங்க் பண்ண பண்ண என்ன ஆகும் அப்படின்னா நீங்கள் இன்னும் ரொம்ப வீக்காக எமோஷ்னலுக்குள்ளாடி போயிடுவீங்க. இப்போ பார்த்த இந்த ஆறு அறிகுறிகளுமே வந்து உங்களுக்குள்ளாடி இருக்குது அப்படின்னா மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எத்தனை அறிகுறிகள் இதில் மேட்ச் ஆகுதுன்னு கமெண்ட் பண்ணிடுங்க. இப்போ நிறைய பேருக்கு வந்து இன்னொரு கேள்வி கூட இருக்கும், இந்த எமோஷ்னலை விட்டு நான் எப்படி வெளியே வர்றது அப்படின்னு. இப்போ இந்த எமோஷ்னலுக்கு காரணமானது எல்லாமே வந்து நீங்கள் தான். நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளாடி எல்லாத்தையும் அலோவ் பண்ணனால மட்டும்தான் நீங்கள் எமோஷ்னல் ஆகிறீங்க. இந்த எமோஷ்னலுக்கு முழுக்க முழுக்க காரணமே நீங்கள் தான். ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட அழாத ஒரு பர்சன் நீங்கள் இப்போ அழுறீங்க அப்படின்னா அதை நீங்கள் தான் அட்ராக்ட் பண்ணியிருக்கீங்க. ஏன்னா நீங்கள் வந்து சின்ன வயசில் ரொம்ப ஸ்ட்ராங்கான பர்சனாக இருந்திருப்பீங்க. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே வரப்போ வந்து என்ன நினைப்பீங்க அப்படின்னா நாம் வந்து எந்த ஒரு விஷயத்துக்கு வந்து ரியாக்ட் பண்ண மாட்டோம், அழ மாட்டேங்கிறோம், மற்றவங்களை பாருங்கள் எப்படி அழுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை நீங்கள் உங்களுக்குள்ளாடி கொடுத்துருப்பீங்க. அந்த விஷயமே நாளடைவில் வந்து உங்களை வீக் ஆக்கிறோம், உங்களையும் அதே மாதிரி எமோஷ்னலாக ஆக்கிறோம். இதை அட்ராக்ட் பண்ணி எடுத்ததும் நீங்கள் தான். இப்போ நீங்கள் மூவி பார்க்குறீங்க, இப்போ ஒரு love சாங் கேட்குறீங்க அப்படின்னா அதை அப்படியே வந்து ஒரு மூவியாக மட்டுமே பாருங்கள். நீங்கள் மூவி பார்த்துட்டு இருக்கிறப்போ ஒரு சேடான ஒரு நிகழ்வு அங்கே நடக்குது அப்படின்னா அந்த இடத்துல வந்து நீங்கள் உங்கள் மைண்டை வந்து அலர்ட் பண்ணிக்கோங்க, இது வெறும் மூவி தான், நம்ம மூவி மட்டும்தான் பார்க்குறோம் அப்படின்னு. இந்த மாதிரி டக்குன்னு நீங்கள் திங்க் பண்ணிங்கன்னா அந்த இடத்துல நீங்கள் வந்து எமோஷ்னல் ஆக மாட்டீங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பர்சன் வந்து ரொம்ப காயப்படுத்துகிறாங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த இடத்துல நீங்கள் எமோஷ்னலாக ரியாக்ட் பண்ணாலுமே உங்களுடைய ஆழ் மனதில் இருந்து நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பர்சன் அப்படின்னு வந்து நீங்கள் திங்க் பண்ணணும். இப்போ உங்களுக்கு பிடிச்ச பர்சன் கிட்ட சண்டை போடுறீங்க, இப்போ நீங்கள் அவங்கள ஹர்ட் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ரொம்ப எமோஷ்னலாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அந்த இடத்துல ரொம்ப அமைதியாக போயிருங்க. உங்களுக்கு பிடிச்ச வேறு ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் வந்து நீங்கள் கவனத்தை செலுத்துங்க, இல்லை வேறு ஏதாச்சும் ஒரு ஆக்டிவிட்டி பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் செய்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா அது உங்களை ரொம்ப அஃபெக்ட் பண்ணாது, எமோஷ்னலுக்குள்ளாடியும் வந்து அந்த அளவுக்கு வந்து உள்ளே இழுத்துட்டு போகாது. நீங்கள் உங்களை மைண்டை வந்து கண்ட்ரோல் பண்ணாலே போதும், இந்த எமோஷ்னலை விட்டு நீங்கள் ஈஸியாக வெளியில் வந்துடுவீங்க. உங்களுடைய எண்ணத்தில் வந்து எது பதிஞ்சிருக்கோ அதுதான் ரியாலிட்டி லைஃப்பில் வந்து நடக்குது. அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதனால் எது நமக்கு தேவை எது தேவையில்லை அதை பிரித்து பார்த்துட்டு தேவையானதை மட்டும் உங்களுடைய ஆழ் மனதில் பதிய வைங்க. எண்ணங்கள் படி உங்களுடைய வாழ்க்கை வந்து சூப்பராக போகும். ஓகே காய்ஸ், நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். அதனால் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.